பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
சென்னை கிண்டியில் செயல்பட்டு வரும் உயர் சிறப்பு மருத்துவமனையில் திடீரென ஏற்பட்ட மின் தடையால் நோயாளிகள் அவதிப்பட்டனர். கிண்டி அரசு மருத்துவமனை சில நாட்களாகவே பேசுபொருளாகியுள்ளது. பாலாஜி என்ற புற்றுநோய் மருத்துவர் அவரது நோயாளியின் மகன் விக்னேஷ் என்பவரால் கத்தியால் குத்தப்பட்டார். இதற்கு அடுத்த நாள் பித்தப்பையில் கல் இருந்ததால் அங்கு அனுமதிக்கப்பட்ட இளைஞர் மருத்துவர்கள் இல்லாததால் உயிரிழந்ததாக அவரது உறவினர்கள் குற்றம் சாட்டினர். இந்நிலையில் சனிக்கிழமை இரவு அரசு உயர் சிறப்பு மருத்துவமனையில் திடீரென மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இதனால் தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்த நோயாளிகள் அவசரமாக வேறு இடத்திற்கு மாற்றப்பட்டனர். சுமார் இரண்டு மணி நேரம் இந்த மின்வெட்டு நீடித்தது. இதையடுத்து சுகாதாரத்துறை செயலாளர் சுப்ரியா சாகு மருத்துவமனைக்கு நேரடியாக சென்று ஆய்வு செய்தார். பின்னர் மருத்துவ மற்றும் மக்கள் நலவாழ்வுத்துறை அமைச்சர் Ma Subramanian ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வுக்கு பின் அவர் கூறுகையில், கிண்டி அரசு மருத்துவமனையில் வயர்களில் ஏற்பட்ட மின்கசிவு காரணமாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. அவசர சிகிச்சை பிரிவில் உள்ளோருக்கு எந்த பாதிப்பும் இல்லை. பொதுப்பணித்துறை அதிகாரிகள் எம்ஆர்ஐ அறையிலிருந்த ஜெனரேட்டர்கள் மூலம் அவசர சிகிச்சை பிரிவுக்கு மின்சாரம் ஏற்பாடு செய்தனர். மற்ற நோயாளிகள் பயப்படும் அளவிற்கு எந்த பதற்றமான சூழலும் இல்லை. இந்த மருத்துவமனைக்கு செல்லும் ரெகுலர் லைனில் மின்சாரம் இருந்த நிலையில் அதன் மூலம் இப்போது மின்சாரம் வழங்கப்பட்டுள்ளது என்று கூறினார். இதையடுத்து சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு பிறகு கிண்டி அரசு மருத்துவமனையில் மின் விநியோகம் சரி செய்யப்பட்டது.